நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகளுடன். பிணையில் விடுவிக்கப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தே மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளார். குடிபோதையில் வாகனம் ஓட்டியதால் ஏற்பட்ட விபத்து ஒன்று தொடர்பில் இவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொள்ளுப்பிட்டி பிரதேசத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். அவரை பிணையில் விடுவிக்க நீதிமன்றம் நேற்று முன்தினம் உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மின்சார சபை தனது மின்சார கட்டண திருத்த முன்மொழிவை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் கையளித்துள்ளது. தற்போதுள்ள கட்டணங்கள் அடுத்த ஆறு மாதங்களுக்கு தொடரும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பண்டாரவளை நகரில் வாட்ஸ்அப் ஊடாக ஹெரோயின் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்ட அங்கவீனமுற்ற முன்னாள் இராணுவ சிப்பாய் ஒருவர் சுமார் முப்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான சிறிய பாக்கெட்கள் கொண்ட முன்னூற்றி இருபது ஹெரோயின் போதைப் பொருள் பாக்கெட்களுடன் கைது செய்யப்பட்டதாக பண்டாரவளை போலீஸ் நிலையத்தின் குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. பண்டாரவளை பெரேரா மாவட்டத்தில் தற்காலிக வாடகை வீட்டில் தங்கியுள்ள வெளிமடி அம்பகஸ்தோவ பிரதேசத்தில் வசிக்கும் நாற்பது வயதுடைய அங்கவீனமுற்ற முன்னாள் இராணுவ சிப்பாய் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாராளுமன்ற தேர்தலில் இபிடிபி கட்சி சார்பாக போட்டியிட்ட அகமது லெபை அன்சாரின் வீட்டின் மீது தாக்குதல் மேற்கொண்ட விடயம் தொடர்பில் சாய்ந்தமருது போலீசார் புலன் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மையில் நடைபெற்று முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் இபிடிபி கட்சி சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர் அகமது லெபை அன்சார் என்பவரின் வீட்டின் மீது கடந்த நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி இரவு கழிவு ஓயில் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இச்சம்பவம் தொடர்பில் கடந்த டிசம்பர் மாதம் முதலாம் தேதி அன்று பாதிக்கப்பட்டவரால் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கப்பட்டிருந்தது. இதன்போது தாக்குதல் இடம்பெற்ற அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஒளிவேரியன் பகுதியில் அமைந்துள்ள வீட்டிற்கு சென்ற போலீசார் துரித விசாரணைகளை மேற்கொண்டு வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளனர். வவுனியா பேராறு நீர்த்தேக்கத்தின் வான்பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நபர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் வெள்ளிக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், வெள்ளிக்கிழமை மாலை பேராறு நீர்த்தேக்கத்தின் வான்பகுதியில் நபர் ஒருவர் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நிலையில் நீருக்குள் தவறி விழுந்து மூழ்கியுள்ளார். இதனை அவதானித்த மற்றொருவர் சம்பவம் தொடர்பாக ஊர் மக்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தார். இதனை அடுத்து குறித்த நபரை தேடும் பணி ஊர் மக்களால் முன்னெடுக்கப்பட்டது.
நீண்ட நேரமாக தேடுதல் இடம்பெற்று வந்த நிலையில் சில மணி நேரங்களின் பின்னர் அவரது சடலம் நீருக்குள் இருந்து மீட்கப்பட்டது. சம்பவத்தில் தரணிக்குளம் பகுதியைச் சேர்ந்த குரு என்ற இரு பிள்ளைகளின் தந்தையே மரணம் அடைந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக ஈச்சங்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் வெளிவிவகாரங்களுக்கான பெடரல் திணைக்களத்தின் சமாதானம் மற்றும் மனித உரிமைகள் பிரிவுக்கான இராஜாங்க துணை செயலாளர் டிம் எண்டர்லின் ஐந்து நாட்கள் விஜயம் மேற்கொண்டு இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். அவர் முதலில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தினை சந்தித்து உரையாடியுள்ளார். இதன்போது உள்நாட்டில் சமாதானம் மற்றும் நல்லிணக்கத்தினை முன்னெடுத்து செல்வது தொடர்பில் ஆரோக்கியமான கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கொரியாவுக்கு தற்காலிகமாக தொழிலுக்கு அனுப்பும் இ எயிட் விசா எந்த வகையிலும் சட்ட ரீதியிலானது அல்ல. அது தொடர்பான ஒப்பந்தத்துக்கு அமைச்சரவையின் அனுமதியும் பெற்றுக்கொள்ளப்படவில்லை என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை அரசாங்கத்தினால் சமர்ப்பிக்கப்பட்ட இடைக்கால வாக்குப்பதிவு கணக்கறிக்கை மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பெலரூஸ் நாட்டு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான லொக்கோபெட்டி விடுதலை செய்யப்படவில்லை என்றும் அந்த நாட்டு போலீசாரினால் தொடர்ந்தும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றவாளி பெலரூஸ் அதிகாரிகளால் அண்மையில் விடுவிக்கப்பட்டதாகவும் அதனை முன்னிட்டு பல்வேறு விருந்து உபசாரம் இடம்பெற்றதாகவும் சமூக வலைதளங்களில் வெளியாகிய தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை எனவும் குற்றவாளியை மீள இலங்கைக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருமான சட்டத்தரணி புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அரச வைத்தியசாலைகளுக்கு ஐநூறு தரமற்ற மருந்துகள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக வெளியாகியுள்ள செய்தி முற்றிலும் பொய்யானவை. தவறான செய்திகளை சமூகமயப்படுத்துவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு உரிய தரப்பினரிடம் கேட்டுக் கொள்கிறோம் என சுகாதாரத்துறை மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற இடைக்கால கணக்கறிக்கை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு கொக்குவில் போலீஸ் பிரிவில் உள்ள காந்திநகர் பிரதேசத்தில் ஹெரோயின் மற்றும் கேரள கஞ்சாவுடன் சிறுவன் ஒருவரை விசேட அதிரடி படையினர் கைது செய்துள்ளனர். கல்லடி விசேட அதிரடி படையினருக்கு கிடைத்த தகவல் ஒன்றினை அடுத்து குறித்த முகாம் பொறுப்பதிகாரியின் தலைமையில் நேற்று பகல் கொக்குவில் போலீஸ் பிரிவில் உள்ள காந்திநகர் பிரதேசத்தில் உள்ள வீடு ஒன்றை முற்றுகையிட்டு சோதனை மேற்கொண்ட போதே சிறுவனின் உடமையில் மறைத்து வைத்திருந்த போதைப் பொருட்களை சிறுவன் வீசியுள்ளார். இதில் பத்து கிராம் தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் பொதி செய்யப்பட்ட அறுநூற்றி ஐம்பது மில்லி கிராம் கொண்ட ஐந்து பாக்கெட் கேரள கஞ்சாவும் ஏழு கிராம் இருநூறு மில்லி கிராம் கேரள கஞ்சாவை மீட்டதுடன் பதினேழு வயது சிறுவனை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சிறுவனை நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மியன்மாரில் உள்ள இணையவழி மோசடி முகாமில் மேலும் பதினான்கு இலங்கையர்கள் உள்ளமை தொடர்பில் தகவல் கிடைத்துள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். குறித்த பகுதியில் சிக்கியிருந்த பலர் ஏலவே இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். எனினும் இந்த பிரச்சினை தொடர்ந்தும் நீடித்து செல்கின்றது. இலங்கையிலிருந்து பலர் வெவ்வேறு வழிகளின் ஊடாக மியன்மாருக்கு தொடர்ந்தும் செல்கின்றனர். அங்குள்ள சில பகுதிகளை உத்தியோகபூர்வமற்ற இராணுவ தரப்பினர் கட்டுப்படுத்துகின்றனர். இந்நிலையில் அங்குள்ளவர்களை மீண்டும் இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அதே நேரம் இவ்வாறான மனித கடத்தல்களில் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என பொதுமக்களிடம் கோரிக்கை விடுப்பதாகவும் வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். தென்கொரிய ஜனாதிபதி அங்கம் வகிக்கும் ஆளுங்கட்சியின் தலைவரை கைது செய்யும்படி உத்தரவிட்டுள்ளார். இது தவிர பிரதான எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் மூன்று எதிர்க்கட்சி உயர்மட்ட தலைவர்களையும் கைது செய்வதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அவரின் இந்த செயற்பாட்டின் கீழ் அவருக்கு எதிராக செயற்படுபவர்களின் நடவடிக்கைகளை முடக்க தீர்மானித்துள்ளதாக புலனாய்வு தரப்பினர் குறிப்பிட்டுள்ளனர். நேற்று முழுவதும் அரசியல் கட்சிகள் அவசர கூட்டத்தினை மேற்கொண்டு ஜனாதிபதிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டுவர திட்டமிட்டிருந்தன. இந்நிலையில் ஜனாதிபதி இந்த கைது நடவடிக்கைகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கடற்பரப்பில் வைத்து நாற்பத்தி ஐந்து கிலோகிராமுக்கும் அதிக நிறையுடைய கேரள கஞ்சா போதைப் பொருள் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கடற்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே குறித்த போதைப் பொருள் தொகை கைப்பற்றப்பட்டுள்ளது. இதன்போது மீட்கப்பட்ட கேரளா கஞ்சா போதைப் பொருள் இருபது பொதிகளில் பொதியிடப்பட்டிருந்ததாக கடற்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இவ்வாறு கைப்பற்றப்பட்ட கஞ்சா போதைப் பொருள் பதினெட்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியுடையது என குறிப்பிடப்பட்டுள்ளது.
சிவப்பு சீனி மீது வட் வரியை நீக்குவதற்கான அமைச்சரவை பத்திரம் அடுத்த வாரம் சமர்ப்பிக்கப்படும் என கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு வெளியிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வெள்ளி சீனிக்கு வட் அறவிடப்படுவதில்லை என்றும் இலங்கையில் உற்பத்தி செய்யப்படும் பழுப்பு சர்க்கரைக்கு பதினெட்டு சதவீதம் வட் மற்றும் இரண்டு தசம் ஐந்து சதவீதம் வரி விதிக்கப்படுவதாகவும் அமைச்சர் கூறினார். தொழிற்சாலையிலிருந்து வெளிவரும் போது ஒரு கிலோ சிவப்பு சீனி முன்னூறு ரூபாவாகவும் சந்தையில் ஒரு கிலோ வெள்ளி சீனி இருநூற்றி இருபது ரூபாவாகவும் காணப்படுவதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பொது தேர்தலில் சிலிண்டர் மற்றும் யானை சின்னத்தில் போட்டியிட்டு நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் குழுவின் தலைவராக ஜீவன் தொண்டமான் நியமிக்கப்பட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி நுவரெலியா மாவட்டத்தில் நாடாளுமன்றத்திற்கு தெரிவான ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் ஆவார். நாற்பத்தாறாயிரத்து நானூற்றி முப்பத்தி எட்டு அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்ற இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரான ஜீவன் தொண்டமான் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகியுள்ளார். இந்நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்றத்திற்கான குழு தலைவராக ஜீவன் தொண்டமான் வெள்ளிக்கிழமை தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்களை ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் விளம்பரங்களில் பயன்படுத்துவதை தடை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர் வைத்தியர் ஹசங்க விஜயமுனி தெரிவித்துள்ளார். அதற்கான வர்த்தமானி அறிவித்தலை அமல்படுத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வெள்ளிக்கிழமை நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். தென் ஆப்பிரிக்காவின் ஸ்டீல்ஃபாண்டைன் எனும் இடத்தில் உள்ள சட்டவிரோத தங்க சுரங்கத்துக்குள் தங்கம் எடுப்பதற்காக பல சுரங்க தொழிலாளர்கள் சென்றுள்ளனர். சுரங்கத்துக்குள் சென்ற அவர்கள் எதிர்பாராத விதமாக அதற்குள் சிக்கியுள்ளனர். சிக்குண்டவர்களை மீட்கும் பணிகள் போலீசாரினால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் சிக்கிக் கொண்டவர்களுள் ஆறு தொழிலாளர்கள் உயிரிழந்து விட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் உடல்களை மீட்டுள்ள போலீசார் மீதமுள்ள தொழிலாளர்களை மீட்கும் பணியை தீவிரப்படுத்தியுள்ளனர். பொது தேர்தலில் போட்டியிட்ட சகல வேட்பாளர்களும் தமது வருமானம் மற்றும் செலவு பற்றிய அறிக்கையை இன்று நள்ளிரவுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். அவ்வாறில்லையெனில் தண்டனை சட்ட கோவையின் கீழ் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அதற்கமைய வழக்கு தாக்கல் செய்யப்பட்டால் இவர்களால் அடுத்து வரும் தேர்தல்களில் போட்டியிட முடியாத நிலைமை ஏற்படலாம் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இலங்கை பாராளுமன்ற அரசியலமைப்பு குழுவின் உறுப்பினராக யாழ் தேர்தல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். நேற்றைய தினம் நடைபெற்ற பாராளுமன்ற அமர்வில் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி தவிர்ந்த ஏனைய பதினோரு எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருபத்தி ஐந்து பேரிலிருந்து அரசியலமைப்பு குழுவுக்கான பிரதிநிதி ஒருவரை தெரிவு செய்வதாக தீர்மானிக்கப்பட்டது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினரான சிவஞானம் ஸ்ரீதரனை தமிழரசு கட்சியின் அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் முன்மொழிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அதனை வரவேற்று ஸ்ரீதரனது நியமனத்தின் தேவைப்பாட்டையும் வலியுறுத்தியிருந்தார். கல்முனை பிரதேச செயலாளராக கடமையாற்றிய மருதமுனையைச் சேர்ந்த சிரேஷ்ட நிர்வாக அதிகாரி ஜே லியாகத் அலி கிழக்கு மாகாண பொதுச் சேவைகள் ஆணைக்குழுவின் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார்.